நிவர் புயல் காரணமாக சென்னையில் தொடர்ச்சியாக 3 நாட்கள் கனமழை பெய்தது. பல சாலைகளில் வெள்ளம் பெருக்கெடுத்தது. தொடர் மழையால் வடபழனி ஆண்டவர் கோவில் குளம் தண்ணீர் நிரம்பி ரம்யமாக காட்சியளிக்கிறது. இந்தியாவில் முதல் முறையாக ஜெர்மனி தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி வடபழனி கோவிலில் மழைநீர் வடிகால் அமைக்கப்பட்டது. கோவில் தெருக்களில் 4 லேயர் பில்டர்களுடன் மழைநீர் வடிகால் அமைக்கப்பட்டதால் தெருக்களில் தேங்கிய அழுக்கான மழைநீர் பில்டர் ஆகி தூய்மையான நீராக குளத்தை அடைந்தது. ஆண்டவர் கோவில் குளத்தில் தூய்மையான நீர் நிரம்பியிருப்பதை பார்த்து பக்தர்கள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர்.
ரொம்ப நாளாக வடபழனி குளத்துல வந்து ரொம்ப தூர் வாராத, அப்படியே தண்ணி இல்லாததை நான் பார்த்துருக்கேன். நான் இங்கே வந்து வர வரைக்கும். இப்போ அந்த ரோட்டில் அந்த கார்ப்பரேஷன் அவங்க நல்லா தூர்வாரி ரோட்டில் தண்ணி கூட இல்லாத, வடபழனி கோயிலில் அவ்வளோ தண்ணி நிற்கும் அப்படியே அந்த தெரு ஃபுல்லாக, அது கூட இல்லாத எல்லாம் ஃபில்டர் பண்ணி எவ்வளோ அழகாக எல்லா தண்ணியும் குளத்துல வந்து எவ்வளோ நல்லா தண்ணி ப்ராப்ளம் தீர்ந்துருக்கு. குளத்தை பார்க்கறதுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எப்போ தெப்பம் இது வரும்னு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
மழை பெஞ்சு புயல் எல்லாம் இதுவாக வந்ததில் எல்லா குளத்துல எல்லாம் நிறைய தண்ணி இருக்குது. நல்லா தூர் வாரியிருக்காங்க. எல்லாம் கவர்மெண்ட்டு கார்ப்பரேஷன்லாம் சேர்ந்து நல்லா தூர்வாரி எல்லாம் குளம்லாம் நிறைஞ்சிருக்கு. ரொம்ப நல்லா சந்தோஷமாக இருக்குது.
தெப்ப குளத்துல தண்ணி நிறைய வந்திருக்கு. நல்லா தூர் வாரியிருக்காங்க, நல்லா சுத்தப்படுத்தியிருக்காங்க. அதனால இந்த மழை பெஞ்சதுனால நிறைய தண்ணி நிரம்பி இருக்கு. ரொம்ப சந்தோஷம்.
மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோவில் குளம், சித்திரை குளத்திலும் மழையால் தண்ணீர் நிரம்பியுள்ளது. மயிலாப்பூர் கோவில் குளங்களிலும் ஜெர்மன் தொழில்நுட்பத்தில் வடிகால்கள் அமைக்கப்பட்டுள்ளன. திருவொற்றியூர் காலடிப்பேட்டை கல்யாண வரதராஜ பெருமாள் கோவில் குளத்திலும் நீர் நிரம்பியுள்ளது. இதுமட்டுமின்றி திருவான்மியூர் மருதீஸ்வரர் கோவில், சைதாப்பேட்டை காரணீஸ்வரர் கோவில் உள்ளிட்ட சென்னையில் பல கோவில்களின் குளங்களில் நீர் நிரம்பி காணப்படுகிறது.
கோவிலில் வந்து சிறப்பான பணி பண்ணியிருக்காங்க. இந்த சைடில் இருக்க தண்ணியெல்லாம் க்ளீனாக போயிட்டுருக்கு. தண்ணி கொஞ்சம் நல்லபடியாக நிறைய ஃபுல்லாக ஏறி இருக்குது. மீன்கள் நிறைய இருக்குது. பறவை இனங்கள் நிறைய வந்திருக்கு. இதில் மக்கள்லாம் வந்து இப்போ பார்த்துட்டு இந்த பொறிகிரி எல்லாம் போட்டுட்டு போகிறாங்க. பசங்க வந்து ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக பார்த்துட்டு போட்டு ரொம்ப திருப்தியாக இருக்குது.
மாடை சுற்றி எல்லாத்துலேயும் கால் வச்சுருக்காங்க. ஒரு தண்ணி நின்னே கிடையாது. எல்லாமே டேரெக்டாக போய் குளத்துக்கு வந்து சேர்ந்துடும். நல்லா பண்ணியிருக்காங்க. எந்த ஒரு தொந்தரவு முன்னாடி இப்போ ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காங்க. எல்லாம் தண்ணி நிற்காம போயின்னு தான் இருக்குது. சுத்தமாக இல்லை.